அந்த ஆர்எஸ் பாரதி, அவரை நான் பட்டப்பேர் வச்சு தான் கூப்பிடுவேன். ஆனால் இப்போ பட்டப்பேரில் கூப்பிட்றதில்ல. அதுக்கு காரணம் இருக்குது, பின்னாடி தெரிஞ்சுக்குவீங்க. ஏன் அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிட்றேன்னா, பேசுகிறது ஒரு தரத்தோடு பேசணும்ல, நல்ல வார்த்தைகளை பேசணும்ல. மற்றவர்களை நீங்கள் புண்படுத்தி பேசும்போது உங்களை கிண்டல் பண்ணி பேசுகிறதுல தப்பு இல்லைன்னு தான் நான் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பேசியிருக்காரு விஜய், 200 கோடி வாங்குறாராம், அது திமுக போட்ட பிச்சையாம்.
இன்னைக்கு 200 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறானுங்கன்னா அது இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை.
திமுக தான் அந்த தமிழ்நாட்டை காப்பாற்றி வச்சுருக்காங்களாம், அதனால தான் அவர் வந்து விஜய் வந்து 200 கோடி வாங்குறார். அது காரணமே இவங்க தான். ஏற்கனவே ஜட்ஜுங்களெல்லாம் என்ன சொன்னார், கருணாநிதி போட்ட பிச்சைன்னாரு. இப்போ விஜய் 200 கோடி வாங்குறது திமுக போட்ட பிச்சை அப்படிங்கிறது. அப்போ இவர் 200 கோடி வாங்குறாரு ரஜினிகாந்த், அதுவும் திமுக போட்ட பிச்சையா? இல்லை கமலஹாசன் 150 கோடி வாங்குறாரு, அதுவும் திமுக போட்ட பிச்சையா? கமலஹாசன் எதை ஒத்துக்கிறீங்களா? மற்ற நடிகர்கள்லாம் 100 கோடியை தாண்டினவங்க அத்தனை பேருமே பிச்சைக்காரங்களா? நீங்கள் போட்ட பிச்சை தானே? அதுக்கடுத்தது உருவக்கேலி பண்ணுறாரு விஜய், மூஞ்சியை பாருங்கன்னு பிச்சைக்காரன் மாதிரி இருக்காங்கிறது.
திமுகன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னா 200 கோடி ரூபாய்லாம் சினிமாவுக்கு வாங்கியிருக்க முடியாது. இந்த திமுக இல்லாம இருந்ததுன்னா இவெல்லாம் பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்துக்க வேண்டிய ஆள். பிச்சைக்கார மாதிரி இருக்கிற மூஞ்ச வச்சுக்கிட்டு பிளாட்பாரத்தில் பிச்சை எடுக்கிற மாதிரி முகத்தை வச்சு நிற்கிறவனுக்கெல்லாம் 200 கோடி ரூபாய் சினிமாவில் வருதுன்னா நாம் இங்கே காப்பாற்றி வச்சு இந்த மண்ணை சினிமா ரசிகர்களா தமிழ் ரசிகர்களா மாற்றி வச்சதுனால தான் இவங்கெல்லாம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பிச்சைக்காரர்கள் என்ன, அவங்கெல்லாம் மனிதர்கள் இல்லையா? பிச்சைக்காரன் பிச்சை என்ன இதில் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கான் அப்படின்னு அந்த விஜயை சொல்கிற. இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுகிறாங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஒரு தலைவர், அமைப்பு செயலாளர் பேசுனா என்ன அர்த்தம்? இப்போ உண்மையிலேயே இவங்க ஃபோட்டோவை வச்சுக்கோங்க, விஜய் ஃபோட்டோவையும் இவர் ஃபோட்டோவையும் பக்கத்து பக்கத்தில் வைங்க, யார் யார் மாதிரி இருக்காங்கிறத நீங்களே முடிவு பண்ணலாம். அவங்க இவங்களை பார்த்து பிச்சைக்கார மாதிரி இருக்கான்னா என்ன அர்த்தம்? உங்கள் திமுக இருப்பவர்கள்லாம் அழகர்களா? அழகு அப்படியே உங்க குட்டுதா? மற்றவர்கள் இந்த அளவுக்கு இதாக தரம் தாழ்ந்து பேசலாமா? அதுதான். அதுக்கு அடுத்தது ஒரு திமுக ஒரு விஜய்க்கு நான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து 200 கோடி கொடுக்குறாங்கன்னா ஒரு படம் 500 கோடி கலெக்ட் பண்ணுது. அந்த ரஜினிகாந்துக்கு 200 கோடி கொடுக்குறாங்கன்னா ஒரு படம் ஜெயிலர் 600 கோடி வருது. ஆக அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம், படத்துக்கு ரசிகர்கள், வசூல், இதை வச்சு தான் அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டு. உங்கள் கருணாநிதி நீங்கள் திமுகவும் போட்ட பிச்சை என்னங்கன்னா இதை விட என்ன கேவலம், பைத்தியக்காரங்கன்னு தானே உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படி தரம் தாழ்ந்து பேசலாமா?
அதனால தான் விஜய்க்கு சொல்கிறேன், இன்னும் நிறையா வரும், இப்படியெல்லாம் பேசுவாங்க. கோவப்படுத்தி எதுக்கடா அந்த அரசியல்னு மானம் உள்ளவங்கெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. இவங்ககிட்டலாம் இப்படி பேச்சு வாங்கணுமான்னு. அதை செய்யாதீங்க, அப்படியே இருங்க, இப்படி தான் பேசுவாங்க. தைரியமாக இருங்கள். இவர்களை வந்து தமிழ்நாட்டை விட்டு துரத்தணும், ஆட்சி பொறுப்பை விட்டு. இன்னும் நிறைய வேலை பண்ணுவாங்க. உங்கள் ஜனநாயகன் படம் வருது இல்லை, அதுக்கு என்னென்ன தொந்தரவு கொடுப்பாங்கங்கிறது எனக்கு தெரியும். என்னென்ன சொல்லுவாங்கன்னு நான் இப்போ சொல்ல விரும்பலை, ஏன்னா அதையே செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா இப்போ அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் படத்துக்கெல்லாம் என்னென்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். அதே தான் உங்களுக்கும் பண்ணுவாங்க. இந்த சோதனைகள்லாம் மீறி வந்தால் தான் ஏப்ரல் மாதம் சமாதி கட்ட முடியும். இது எலெக்ஷன் ஏப்ரல்லே வந்துடுது, இரண்டாவது வாரம் மூன்றாவது, ஏன்னா மே வர விட விரும்பலை மத்திய அரசாங்கம், சீக்கிரம் ஆட்சிக்கு முடிவு கட்டணும்ட்டு வச்சு இது பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் மாதமே எலெக்ஷன் வரப்போகிறது. இன்னும் 3 மாதங்கள் தான், 3.5 மாதம். அதனால் அதுவரை இவர்கள் என்ன பேசினாலும் பேசிவிட்டு போகட்டும் அப்படிங்கிறத விஜய்க்கு நம்ம செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். இதுக்கிடையில் விஜய்க்கு பாண்டிச்சேரியில் அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ரோட் ஷோ. பாண்டிச்சேரி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பயமாக இருக்குது, கரூர் மாதிரி இங்கே நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, நாங்கள் சின்ன அரசாங்கம், கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, இங்கே நடந்து அசம்பாவிதம் வந்துட்டால் நாங்கள் பதில் சொல்லணும். ஆனால் நம்ம தமிழ்நாடு உங்க சொன்னபடி, போலீஸ் சொன்னபடி ஒரு மாதம் வெயிட் பண்ணலாம் சொல்லலை, பொதுக்கூட்டம் நடத்திக்கங்கன்னு அறிவிப்பு போடுறோம். கரெக்டாக 4000 போலீஸை வச்சுக்கிட்டு தைரியமாக பொதுக்கூட்டம் நடத்து, ரோட் ஷோ வேணாம் அப்படிங்கிறான். இங்கே அதையும் சொல்ல மாட்டான், 1.5 லட்சம் போலீஸை வச்சுக்கிட்டு சொல்ல மாட்டான். ஏன்னா ஆளுங்கட்சிக்கு கூஜா, இதெல்லாம் ஆளுங்கட்சிக்கு போலீஸ்காரங்க லிஸ்ட்டு எடுத்து வைங்க, நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, நான் எடுத்து வச்சுருக்கேன். யார் யார் வந்து தவறாக நடந்தார்கள், யார் யார் ஆளுங்கட்சிக்கு கூஜாவாக செயல்பட்டார்கள், மனசாட்சிக்கு எதிராக யார் யார் பண்ணால் லிஸ்ட்டு இருக்குது. எதிர்கட்சிகளாக அதிமுக பாஜக வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, அந்த லிஸ்ட்டை இவர்களையெல்லாம் காவல்துறை விட்டு தூக்கணும். இவங்க தான் ரொம்ப பேரை கெடுத்தவங்க. அநியாயம் அக்கிரமம் செய்கிறதுக்கு காரணமே தமிழ்நாடு போலீஸில் இருக்கிற சில மோசமான அதிகாரிகள் தான். அதனால் அதுவரை விஜய் பொறுத்துருங்க. உங்களுக்கு வந்து பொதுக்கூட்டம் கொடுத்ததே நல்ல விஷயம். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துலேருந்து நான் அரசியலை பார்த்தேன். எம்ஜிஆர்லாம் ரோட் ஷோ போக மாட்டார், ஜெயலலிதா ரோட் ஷோ போக மாட்டாங்க. தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் அவங்க போய் பிரச்சாரத்துக்கு தான் அதில் போய் நிற்பாங்க. மற்ற நேரம்லாம் பொதுக்கூட்டம் தான் போடுவாங்க. மதுரையில் தமுக்க மைதானம்னு இருக்கும், 5 லட்சம் பேர் கூடுவாங்க. சென்னையில் மெரினாவில் இருக்கும், மெரினா பீச்சில் 5 லட்சம் பேர் கூடுவாங்க. இங்கே தான் அவங்க எல்லாம் பெரிய கூட்டம் நடத்துவாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு வருவதன் மூலம்தான் உங்களுக்கு பேர் கிடைக்கும். அதனால் நீங்கள் எலெக்ஷன் அப்போ பிரச்சாரத்துக்கு நீங்கள் போய்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் பொதுக்கூட்டத்தை பாண்டிச்சேரியில் நடத்துவது போல் நடத்துங்கள். தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கும் அனுமதி கொடுக்காவிட்டால் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி கம்யூனிகேஷன், டிஜிட்டல் கம்யூனிகேஷன் எங்கேயோ போயிடுச்சு, தொழில்நுட்பம். அதன் மூலமாக மக்கள் ஒவ்வொருத்தனும் கையில் ஃபோன் வச்சுருக்கான். அவன் ஃபோன் மூலம் டெய்லி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ உங்களுடைய செய்திகளை தொழில்நுட்பம் இது வசதிகள் மூலம் தெரியப்படுத்துங்க. அதனால் அதுவே போதும் இந்த கூட்டத்தை கலைப்பதற்கு அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது கவர்னர் பேர் மாற்றிட்டார். கவர்னர் மாளிகைக்கு ராஜ்பவன் இருந்தது. ராஜனா யார் யாருக்கும் தெரியாது. பார்த்தார், என்னடா ராஜ்பவன், மக்கள் பேரே வச்சிடலாம். அவர் வந்துட்டு மோடி பேரை வைக்கணும்னு நினைக்கல, அமித்ஷா பேரை வைக்கணும்னு நினைக்கல, bjp தலைவர்கள் பேரை, வாஜ்பாய் பேரை வைக்கணும்னு நினைக்கல, மக்கள் பேரை வைங்கன்ட்டு மக்கள் பவன், அதாவது ஹிந்தியில் லோக் பவன் அப்படின்னு வைங்கன்ட்டு இவரே லெட்டர் எழுதினார். மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு மக்கள் பவன், லோக் பவன் அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க. பேர் மாற்றினதில் என்ன விஷயம்னா, அது ஆளுங்கட்சின்னு புரிஞ்சுக்கணும். அவங்க அப்பா பேரையே எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் சிலைக்கும் சரி, சிலையை வைக்கிறதும் சரி, லைப்ரரியும் சரி, பஸ் ஸ்டாண்டும் சரி, எல்லாம் அவங்க அப்பா. உங்களுக்கு தான் அவருக்கு பாடம் கொடுத்துருக்காரு, மக்கள் பேரை வைங்கப்பா. ஏன் ஜெயலலிதா வைக்கலையாமா? ஜெயலலிதா அம்மா பவன் வச்சாங்க. அம்மாங்கிறது ஜெயலலிதா பேரை எல்லோரும் ஒரு கூப்பிடுவாங்க, அதில் அம்மான்னு வச்சு. அம்மாங்கிறது நம்ம தாய்க்கு உரிய பேர். அவங்க ஜெயலலிதான்னு வைக்கலை. அதனால் பாடம் கற்றுக்கங்க கவர்னரை பார்த்து, இனிமேயாச்சும் அப்பா பேரை வைக்காதீங்க, அண்ணா பேரை வைக்காதீங்க, பிஆர் பேர் வைக்காதீங்க, பெரிய தலைவர்கள் பேரை வைங்க. நாட்டுக்காக உயிர் கொடுத்த தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை பேர் வைங்க, நேதாஜி பேர் வைங்க, நாட்டுக்காக உயிரை கொடுத்தவங்க எத்தனையோ பேர், அவங்க பேரை வைங்க. இல்லாட்டா மக்கள் மன்றம் அப்படின்னு மக்கள் பேரை வைங்க அப்படிங்கிறத கவர்னர் மூலம் கற்றுக்கங்க அப்படிங்கிறத ஆளுங்கட்சிக்கு செய்தியாக கொடுக்க விரும்புகிறோம். மழை என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை செய்திகள் மந்திரி KKSSR அவரே சொல்கிறாரு, 15% பெஞ்சிருச்சு. வெதர்மேன் சொல்லணும்பா. இவர் வந்து இது வந்து வானிலை அறிக்கை நிபுணர், அவர் சொல்லணும் 15% 15 சென்டிமீட்டர். ஏன்னா தூறிக்கிட்டே இருக்குது சென்னையில், பெரிய மழை இல்லை. அரை மணி நேரம் தூருனா வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது. 4000 கோடி அபேஷனும் முதலே சொன்னேன், அரை மணி நேரம் ஃபுல் தண்ணி வந்துடுது. ஆக எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான். இவங்க போகிறாங்க எல்லாரும், ஏன் 4000 கோடியை முங்கி சாப்பிட்டீங்களா, 4000 கோடி வச்சு ஏன் அவ்வளோ தண்ணி வருதுன்னு பொதுமக்கள் பூரா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்குறான். அதனால் மழை மேலே பழிய போட்டுருவோன்ட்டு 15% பெஞ்சதுன்னா, ஓ அது 15% பெஞ்சிருச்சுங்க, நாங்கள் என்னங்க செய்ய முடியும்? அதனால தான் 4000 கோடியால் இல்லை, 15% மழை. அந்த அம்மா சொன்னாங்க, மேல் இப்போ 15% மழை வந்தாலும் கூட சென்னையில் வெள்ளம் வராதுன்னாங்க. அது எப்போவோ வந்துருச்சு. அதுவும் 15% மழையெல்லாம் கிடையாது, அதை விட குறைவு. அதனால் முங்காம் போட்டது வந்து வெளியில் காட்டிக்கிடக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. போன மழையில் பார்த்திங்கன்னா stalin அப்படியே சுற்றி வந்தார். மழை வெள்ளத்தில் கூட சுற்றி வந்தார். அப்படி வந்து பார்த்துட்டு போனார். இந்த தடவை அவர் பையனை வாரிசு அனுப்பிட்டார். வாரிசு தான் சுற்றுறார். ஆக அரசியல் விட்டு ஒதுங்கிடுவாருன்னு நினைக்கிறேன். அரசியல் விட்டு திமுகவே போயிடும் இந்த அடுத்ததில் இருந்தாலும் அவங்க ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் உதயநிதி தான் சுற்றுறார். மழை இது மழை வெள்ளம் அடிந்த பாடில்லை.
8 மணி நேரம் ஆச்சு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து, வீட்டை சுற்றி வெள்ளம், 8 மணி நேரம் ஆச்சு. உடனே மெசேஜ் வந்துருச்சு, உங்களுடைய புகார் பதிவு செய்யப்பட்டது. 8-9 மணி நேரம் ஆகியும் தண்ணியை எடுக்க யாரும் வரல. திருப்பி ஃபோன் பண்ணா, சார் சென்னை பூரா தண்ணி தேங்கியிருக்கு சார், நாங்கள் எல்லாத்தையும் எப்படி ஒரே பார்க்க முடியும், பார்த்துருங்க. 2 நாள் ஆனால் தானாக வடிஞ்சிடும், அப்போ புகார் தூக்கி போட்டு அது நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கலான்னு கேலி கூத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க மழை வெள்ளத்தில் அப்படிங்கிறது அடுத்த கட்ட.